கன்னியாகுமரி மாவட்ட நாகர்கோவில் கலெக்டர் அலுவலகத்தில் பெட்ரோல் ஊற்றி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட கல்லூரி மாணவனால் பரபரப்பு.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே கோணம் குருசடி பகுதியை சேர்ந்த ஜோயல் என்ற வாலிபர் தனியார் பொறியியல் கல்லூரியில் மூன்றாம் வருடம் படித்து வருகிறார். அவரது வீட்டில் நீண்ட நாளாக கடன் பிரச்சினை இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் 8:30 மணி அளவில் அனைத்து துறை அலுவலகம் மூடப்பட்டு இருந்தது. மாவட்ட ஆட்சியர் மட்டும் அலுவலகத்தில் இருந்தார். அதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலக காப்பாளர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக முன்பகுதி மற்றும் பின் பகுதி கதவுகளை அடைத்து வைத்துவிட்டு மாவட்ட ஆட்சியர் புறப்படும் நேரம் என்பதால் ஒரு கதவை மட்டும் திறந்து வைத்திருந்தார். இந்நிலையில் முகப்பு பகுதியில் திடீரென வாலிபர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளே நுழைந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் பெட்ரோல் ஊற்றி தற்கொலை முயற்சி ஈடுபட்டார். அப்போது அங்கிருந்த காப்பாளர் விரைந்து அவர் மீது தண்ணீர் பீச்சி அந்த இடத்தில் இருந்து அப்புறப்படுத்தினர். அதன் பின்னர் சம்பவம் அறிந்து வந்த காவல்துறையினர் வாலிபரை விசாரித்தது தனியார் கல்லூரியில் மூன்றாம் வருட பொறியியல் பட்டப்படிப்பு படித்து வருவதாக தெரிய வந்தது. மேலும் கடன் பிரச்சினை காரணமாக மன உளைச்சலில் தற்கொலை முயற்சி ஈடுபட்டதாக தெரிவித்தார். இதனை தொடர்ந்து உடனடியாக பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்து மாணவனை 108 ஆம்புலன்சில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்துள்ளது.